எங்க இருக்கோம்னா திண்டுக்கல்ல இருக்கு எம்எஸ்ஏ கார்பரேஷன் ஏஜென்சியில் தான் இருக்கோம். நம்மளோட எம்எஸ்ஏ கார்பரேஷன் ஏகப்பட்ட டிவிகள் இருக்கு. வரப்போற பொங்கலுக்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போறோம். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. நம்மளோட எம்எஸ்ஏ கார்பரேஷன்ல எல்லா மாடல் டிவிக்கும் அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் வாரண்டியோட தரோம். அது மட்டும் இல்லாம வரப்போற Christmas and new year and பொங்கலுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் காத்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா டிவி வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் ஸ்டெபிளைசர் அண்ட் வந்து வால் மவுண்ட்டு, கூடவே வந்து speakers below ten Bluetooth speakers plus இதோட Bluetooth speaker plus neck band, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் மாடல் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிராகன் டூ, ஜிப்ரானிக்ஸ் ஃபீல் ஃபைவ், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கு. வேணுன்றவங்க தாராளமாக நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவிக்கு வாங்க. ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கு. சப்போஸ் மொத்தமாக நீங்கள் டீலர்ஸு ப்ளஸ் வந்து நிறைய டிவி வேணும், பத்து டிவி வேணும், ஐம்பது டிவி, நூறு டிவி வேணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட டிவிகள் வேணும்னாலும் தாராளமாக நம்மளோட எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவிக்கு வாங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் வாரண்டியோட. நிறையா பக்கம் வந்து ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும், பட் அவங்களாம் வாரண்டி அந்த மாதிரி பண்ணாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் இருக்கோம். நம்மகிட்ட பாண்டிங் மிஷினாக இருக்கட்டும், L E D T V, mother boards, speakers, back lights, இந்த மாதிரி எல்லா அக்சசரிஸும். ஏன்னா நம்ம இந்த டிவி மட்டும் இல்லாமல் எல்லா all brand, Sony, Samsung, L G, T C L, M I B, இந்த மாதிரி எல்லா பிராண்டும் சர்வீஸ் பண்ணுறோம். உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் வேணும்னாலும் சரி, இல்லை டீலர்ஷிப் வேணும்னாலும் சரி, தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ வேல்ஸ் வாங்க. ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நியூ இயர் பொங்கலுக்கு நிறையவே டிவி தேவைப்படும். வேணுன்றவங்க தாராளமாக நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஏ வேல்ஸை விசிட் பண்ணி இந்த ஒரு டிவியை ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பழைய டிவி இருக்குது சார், எங்கள் டிவியில் ப்ராப்ளம் இல்லை, உடஞ்சிருக்கு, இல்லை யூஸ் பண்ணாமல் இருக்கு அப்படின்னா, எந்த கண்டிஷனில் இருந்தாலும் நாங்கள் பைபேக் எடுத்துட்டு ஒரு புது டிவி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு பொங்கலுக்கு நீங்கள் வாங்க. பாய் பாய். கட் பண்ணி.